கோவையில் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் சார்பாக ஆண்டுதோறும் வழங்கப்படும் விஷ்ணுபுரம் விருது இந்த ஆண்டு ஐந்து இளம் படைப்பாளிகளுக்கு விஷ்ணுபுரம் ரமேஷ் பிரேதன் நினைவு விருதாக வழங்கப்பட்டது. கோவையை மையமாக கொண்டு செயல்படும் விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் அமைப்பாக ஆண்டுதோறும் தமிழின் முதன்மையான இலக்கிய ஆளுமைகளை கௌரவிக்கும் வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் விஷ்ணுபுரம் இலக்கிய விருது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருது ரூபாய் 5 லட்சம் ரொக்கம் மற்றும் கலைநயமிக்க விருது சிற்பம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஏற்கனவே இந்த விருது எழுத்தாளர்கள் பலருக்கு வழங்கப்பட்டது பெருமைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த ஆண்டிற்கான விருது புதுச்சேரி எழுத்தாளர் ரமேஷ் பிரேதனுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் உடல்நலக்குறைவால் சமீபத்தில் இக்கவிஞர் காலமானதைத் தொடர்ந்து அவரது நினைவாக விஷ்ணுபுரம் விருது ரமேஷ் பிரேதனின் விருப்பப்படியே அவரது நினைவுடன் சிறுகதை, கவிதை, நாவல், நட்டாரியல் ஆய்வு, நாட்டுப்புற கலை, மொழிபெயர்ப்பு, செவ்வியல் கலை என பல்வேறு தளங்களிலும் இயங்கி வரும் இளம் படைப்பாளிகளான தேவிலிங்கம், சஜு, செல்வகுமார், பேச்சுமுத்து, அசோக் ராம்ராஜ் ஆகிய ஐந்து இளம் படைப்பாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இவர்களுக்கு தலா 1 லட்சம் ரொக்கம், கலைநயமிக்க விருது சிற்பம் ஆகியவை வழங்கப்பட்டது. கோவை ஆர்எஸ்புரத்தில் உள்ள ராஜஸ்தானி சங்க அரங்கில் நடைபெற்ற விழாவில் விஷ்ணுபுரம் ரமேஷ் பிரேதன் நினைவு இலக்கிய விருதுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக ரமேஷ் பிரேதன் குறித்து எழுத்தாளர் அகர முதல்வன் இயக்கியுள்ள அம்மையப்பன் அயோனிகன் எனும் ஆவணப்படம் திரையிடப்பட்டது. இந்த விருது விழாவில் தெலுங்கு எழுத்தாளர் மதுராந்தகன் நரேந்திரா, கன்னட எழுத்தாளர் கவிஞர் ஜெயந்த் காய்கினி, எழுத்தாளர் ஆஸ்டின் சவுந்தர், எழுத்தாளர் அகர முதல்வன் ஆகியோருடன் எழுத்தாளர் ஜெயமோகன் உள்ளிட்டோர் உரையாற்றினர். விழாவின் முதல் நாளில் இலக்கிய விவாதங்கள், கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பல்வேறு படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், இலக்கிய செயல்பாட்டாளர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாசகர்களிடம் உரையாடினர் என்பது குறிப்பிடத்தக்கது.